Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1000 Sq.ft வீடு கட்டுறதுக்கு என்ன செலவாகும் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 2026 ஒரு 2 BHK, அதாவது 2 பெட்ரூமு, ஒரு ஹால் வந்து 10க்கு 16, ஒரு கிச்சன் வந்து 10க்கு 10 அந்த ரேஞ்சில் இருக்கிற மாதிரி ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா, 2 அட்டாச்சு டாய்லெட்டோட வீடு கட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் எந்த மாதிரி செலவாகும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு எவ்வளோ மெட்டீரியல்ஸ் வாங்கணும், ஒவ்வொரு மெட்டீரியலும் என்ன ப்ரைஸ் வரும் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு 1000 Sq.ft வீடு கட்டுறதுக்கு நமக்கு சிமெண்ட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 500 மூட்டையாவது வந்து தேவைப்படும். இந்த 500 மூட்டை அப்படிங்கிறது ஒரு பேசிக்கான ஒரு குவான்டிட்டி தான் போட்டிருக்கோம். ஏன்னா வந்து நம்ம வீடு சைஸ் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நமக்கு குறுக்கு சேவர்கள் நிறையா வருதா அப்படிங்கிற பொறுத்தெல்லாம் வந்து நான் கொஞ்சம் வந்து சேஞ்சஸ் இருக்கும். பட் மேக்ஸிமம் வந்து ஒரு 1000 Sq.ft ஒரு 500 மூட்டை வந்து சிமெண்ட் வாங்கினா போதுமானது. ஒரு மூட்டை வந்து 310 ரூபாய்க்கு வந்து விற்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1,55,000 ரூபா வந்து நமக்கு செலவாயிரும். அடுத்தது வந்து ரொம்ப அதிகமான காசு பிடிக்கக்கூடியது ஸ்டீல் தான். ஸோ ஸ்டீல் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3.5 டன்னு வந்து வாங்க வேண்டியது வரும். இப்போ வந்து ஒரு டன் வந்து 69,000 ரூபாய்க்கு விற்கிது. ஸோ இதை விட அதிகமான ப்ரைஸ்லேயும் வந்து ஸ்டீல் கிடைக்கிது, இதை விட குறைவான ப்ரைஸ்லேயும் ஸ்டீல் கிடைக்கிது. நீங்கள் என்ன பிராண்டு வாங்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து இந்த ஸ்டீலோட ப்ரைஸஸ் வந்து நமக்கு சேஞ்சஸ் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2,41,500 ரூபா வந்து செலவாகுது. அடுத்து வந்து பிரிக்ஸு. ஸோ பிரிக்ஸ் வந்து நீங்கள் ஹாலோ பிளாக் யூஸ் பண்ணுறீங்களா, சாலிட் பிளாக் யூஸ் பண்ணுறீங்களா, ஏசி பிளாக்ஸ் யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை வந்து நம்ம ஃப்ளையர்ஸ் பிரிக்ஸ் யூஸ் பண்ணுறீங்களா, இதை பொறுத்து நமக்கு சேஞ்சஸ் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃப்ளையர்ஸ் பிரிக்ஸ் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து ஒரு 22,000 கல் வந்து நமக்கு தேவைப்படுது. ஒரு கல் வந்து 8 ரூபா அப்படின்னு வாங்குறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து 1,76,000 ரூபா நமக்கு வந்து செலவாகும். அடுத்தது வந்து எம் சாண்டு. இப்போ ரிவர் சாண்ட் கிடைக்கிறது இல்லை. ஸோ நம்ம எம் சாண்டு தான் வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ எம் சாண்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 18 யூனிட் வந்து வாங்க வேண்டியது வரும். ஒரு யூனிட் வந்து இப்போது ப்ரைஸ் வந்து 6,000 ரூபாய்க்கு வந்து விற்கிது. ஸோ இது வந்து நீங்கள் பல்க் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் இந்த ப்ரைஸில் தருவாங்க. ஸோ இது வந்து 1,08,000 ரூபா நமக்கு வந்து செலவாகுது. அடுத்து வந்து பிளாஸ்டிக் எல்லாமே வந்து பீ சாண்ட் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த பீ சாண்ட் பார்த்திங்கன்னா 10 யூனிட் வாங்க வேண்டியது வரும். ஒரு யூனிட் வந்து 7,000 ரூபாய்க்கு நமக்கு கிடைக்குது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70,000 ரூபா நமக்கு வந்து செலவாகும். அடுத்து வந்து முக்கால் ஜல்லி, நம்ம காங்கிரீட்டுக்கு யூஸ் பண்ணுற ஜல்லி, இது வந்து 16 யூனிட் வாங்க வேண்டியது வரும். ஸோ இது வந்து ஒரு 4,500 ரூபாய்க்கு வந்து இப்போ கொடுக்குறாங்க. ஸோ 4,500 ரூபாய்ன்னு போட்டிங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 72,000 ரூபா நமக்கு வந்து செலவாயிரும். அடுத்து வந்து நம்ம கீழே வந்து பேஸ்மெண்ட் ஃபில் பண்ணதுக்கப்புறம் வந்து பிசிசி போடுவோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம இந்த 1.5 இன்ச்சு ஜல்லி வந்து வாங்க வேண்டியது வரும். இந்த 1.5 இன்ச்சு ஜல்லி பார்த்திங்கன்னா 10 யூனிட் வாங்க வரும். ஸோ இதுக்கு வந்து ஒரு 4,500 ரூபாய்ன்னு போட்டிங்க அப்படின்னா இதுக்கு வந்து கிட்டத்தட்ட 45,000 ரூபா வந்து செலவாகுது. அடுத்து வந்து பேஸ்மெண்ட்டை ஃபில் பண்ணுறதுக்கு நம்ம கிரேவல் வாங்க வேண்டியது வரும். ஒரு சில டைம் வந்து நம்ம இடத்துலையே வந்து கிரேவல் இருக்கும், அதையே கொஞ்சம் யூஸ் பண்ணுவோம். இருந்தாலும் வந்து வெளியில் வந்து வாங்க வேண்டியது வரும். ஸோ இது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் the site தான். ஸோ ஒரு சில சைட்டில் வந்து ஒரு 15 யூனிட்லேருந்து 14 யூனிட் வாங்க வேண்டியது வரும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு யூனிட் 2,000 ரூபாய்க்கு விற்குது. ஸோ இதுக்கு வந்து ஒரு 28,000 ரூபா வந்து நமக்கு செலவாயிரும். ஸோ இதெல்லாம் வந்து பேசிக்கான கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸு. ஸோ இதை கண்டிப்பாக வந்து நம்ம வாங்கி தான் ஆகணும். இதோட குவான்டிட்டியில் தான் வந்து கொஞ்சம் கூடவும் குறையவும் இருக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸு. ஸோ டைல்ஸில் வந்து நமக்கு 3 டைப் இருக்குது. ஒன்று வந்து ஃப்ளோர் டைல்ஸு, இன்னொன்று வால் டைல்ஸு, அடுத்து வந்து கிரைனைட் வந்து நம்ம ஒரு சில இடத்துல ஒட்டுவோம். எலிவேஷன் டைல்ஸும் வந்து இருக்குது. ஒரு சில இடத்துல வந்து நம்ம எலிவேஷன் டைல்ஸ்லாம் வந்து பெருசாக போடுறதில்ல. ஸோ அது வந்து தனியாக தான் வரும். இப்போ ஃப்ளோர் டைல்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 1080 ஸ்கொயர் ஃபீட் வந்து நம்ம ஃப்ளோர் டைல்ஸ் வந்து வாங்க வேண்டியது வரும். ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 50 ரூபா ரேஞ்சில் வாங்குறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 52,500 ரூபா வந்து செலவாகும். ஸோ இது வந்து நம்ம 30 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது, நம்ம வந்து 70 ரூபா வரைக்கும் இருக்குது. ஸோ நம்ம எது வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ இங்கே வந்து ஆவரேஜாக 50 ரூபா டைல்ஸ் வந்து வாங்கியிருக்கோம். அடுத்து வந்து வால் டைல்ஸு. வால் டைல்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து டாய்லெட்டில் ஒட்ட வேண்டியது வரும், கிச்சன்லாம் ஒட்ட வேண்டியது வரும். ஸோ இங்கெல்லாம் வந்து வால் டைல்ஸ் வந்து ஒரு இதுலேருந்து பாதி ஒரு 550 ஸ்கொயர் ஃபீட் வாங்க வேண்டியது வரும். இதுவும் வந்து சேம் 50 ரூபாய்ன்னு போட்டிங்க அப்படின்னா இதுக்கு வந்து 27,250 ரூபா வந்து நமக்கு செலவாகும். ஸோ அடுத்து வந்து கிரைனைட்டு. ஸோ கிரைனைட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 150 ஸ்கொயர் ஃபீட்டு நம்ம வந்து கிச்சனோட கவுண்டர் டாப்புக்கு, அதுக்கப்புறம் வந்து மெயின் வாசப்படிக்கு, இதுக்கெல்லாம் வந்து நம்ம கிரைனைட் போடுவோம். ஸோ இந்த கிரைனைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நிறைய ரேட்டில் இருக்குது. ஒரு அப்ராக்சிமேட்டாக 90 ரூபா அப்படிங்கிற கிரைனைட் வாங்குறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 13,500 ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து மெயின் டோரு. ஸோ மெயின் டோரை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம டோரு, நிலவு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெடிமேட் எடுத்துருவோம். ஸோ ரெடிமேட் வந்து நமக்கு ஒரு 20,000 ரூபாயிலேருந்து அவைலபிலிட்டி இருக்குது நம்ம நிலவோடு சேர்ந்து. ஸோ இங்கே வந்து ஒரு 25,000 ரூபாய்க்கு நம்ம ஒரு வுட்டு வந்து வாங்குகிறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இது வந்து நமக்கு டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த ஸ்டாப்பை பொறுத்தும் ஊரை பொறுத்தும் நமக்கு சேஞ்சஸ் வந்து இருக்கும். அடுத்து வந்து பெட்ரூமு. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 2 பெட்ரூமு 2 BHK. அப்போ வந்து ஒரு டோர் வந்து 7,500 ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா நிலவோடு சேர்த்து அதுக்கு ஒரு 15,000 ரூபா நமக்கு வந்து செலவாயிரும். நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா main window. So main window பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரெடிமேட் வாங்குவோம். ஸோ ஹாலுக்கு வந்து மெயின் விண்டோ வந்து போட வேண்டியது வரும். ஸோ மெயின் விண்டோ வந்து நம்ம நிலவோடு சேர்த்து ஒரு 15,000 ரூபா நமக்கு செலவாகும். அடுத்து வந்து அதர் விண்டோஸு நம்ம வந்து ஒரு 5 விண்டோலேருந்து 8 விண்டோ வரைக்கும் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். நம்ம மேக்ஸிமம் எடுத்துக்கலாம். ஸோ 8 விண்டோ அதர் விண்டோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறோன்னு வச்சுக்கலாம். ஸோ நம்ம பெட்ரூமுக்கு வந்து 4 விண்டோ வந்துடும். அடுத்து வந்து கிச்சனுக்கு 2 விண்டோ வந்துடும். அதுக்கப்புறம் வந்து மெயின் விண்டோ இல்லாமல் இன்னொரு விண்டோ எங்காவது ப்ரொவைட் பண்ணுறோம் அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து ஒரு 8 விண்டோ வந்து மேக்ஸிமம் எடுத்துக்கிறோம். ஸோ 8 விண்டோ, ஒரு விண்டோ வந்து 5,000 ரூபாய்ன்னு போட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து மொத்தமாக இதுக்கு 40,000 ரூபா வந்து செலவாயிரும். அடுத்து வந்து டாய்லெட்டோட டோரு. ஸோ நம்ம ரெண்டு டாய்லெட் சொல்லியிருக்கோம். ஸோ டாய்லெட்டோட டோர் வந்து ஒரு 3,000 ரூபாய்ன்னு போட்டிங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 6,000 ரூபா நமக்கு வந்து செலவாயிரும். அடுத்து வந்து வென்டிலேட்டரு. ஸோ நம்ம வந்து 2 டாய்லெட்டுக்கு ஒரு வென்டிலேட்டர் வந்து 1,500 ரூபாய்க்கு நம்ம ரெடிமேட் வாங்கிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 3,000 ரூபா நமக்கு செலவாயிரும். அடுத்தது வந்து பெயிண்டிங் மெட்டீரியலு. ஸோ ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம பெயிண்டிங் மெட்டீரியல் வாங்குறோம் அப்படின்னா 2 கோட்டு வந்து ஒரு கோட் ப்ரைமரு, 2 கோட் வந்து எமல்ஷன் அடிக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பட்டி பார்க்குறோம் அப்படின்னா எல்லா இடத்து ரூமுக்கும் பட்டி பார்க்க மாட்டோம், ஒரு சில ரூமுக்கு மட்டும்தான் பட்டி பார்ப்போம். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பெயிண்டிங் மெட்டீரியல் வந்து ஒரு 55,000 ரூபாய்க்கு வந்து அப்ராக்சிமேட்டாக வாங்க வேண்டியது வரும். ஸோ உங்களோட ரெக்குயர்மெண்ட் பொறுத்து இந்த பெயிண்டிங் மெட்டீரியலோட காஸ்ட்டும் வந்து அதிகமாகும்.
அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளம்பிங் அண்ட் எலக்ட்ரிக்கலு. ஸோ எலக்ட்ரிக்கலுக்கு பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து ஒரு 70,000 ரூபாய்க்கு நம்ம வந்து வாங்க வேண்டியது வரும். அடுத்தது ப்ளம்பிங்க்கு வந்து ஒரு 60,000 ரூபாய்க்கு நம்ம வந்து மெட்டீரியல் வந்து வாங்க வேண்டியது வரும். ஸோ இது இல்லாமல் வந்து ஒரு எக்ஸ்ட்ராவாக வந்து நமக்கு ஏதாவது மெட்டீரியல் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 20,000 ரூபா வந்து செலவாகும். அப்போ இது எல்லாமே டோட்டலாக பார்த்திங்க அப்படின்னா மெட்டீரியலுக்கு மட்டுமே வந்து ஒரு 12,98,000 ரூபா வந்து நமக்கு செலவாயிரும். ஸோ கிட்டத்தட்ட வந்து நம்ம டோட்டல் பில்டிங் காஸ்ட்டில் இந்த மெட்டீரியல் காஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 12,98,000 ரூபா, அதாவது 13 லட்ச ரூபா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து வந்துடும். அடுத்து வந்து லேபரு. ஸோ மெட்டீரியலுக்கு அப்புறம் வந்து லேபர் தான் மெயின். ஸோ லேபரில் வந்து ஃபஸ்ட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் லேபரு, அதாவது கட்டடம் கட்டுறவர். ஸோ அது வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து ஒரு 450 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட் செய்கிறாங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 4,80,000 ரூபா வந்து நமக்கு வந்து செலவாயிரும். அடுத்து வந்து electrical and plumbing. So electrical and plumbing பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 75 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து செய்கிறாங்க. ஒரு சில பக்கம் 80 ரூபாய்க்கு செய்கிறாங்க. நம்ம வந்து காமனாக பார்த்திங்கன்னா ஒரு 75 ரூபாய்க்கு செய்வாங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு 75,000 ரூபா வந்து ஆள் கூலி மட்டும் வரும். அடுத்து வந்து பெயிண்ட்ரு. ஸோ பெயிண்ட்ரு பார்த்திங்க அப்படின்னா ஸ்கொயர் ஃபீட் ரேட்லேயும் செய்வாங்க. நம்ம வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கூலி கூட்டு செஞ்சிங்கனாலும் ஒரு 65,000 ரூபாயில நம்ம வந்து இந்த வேலையை வந்து முடிச்சிட முடியும். அடுத்தது வந்து கார்பெண்டரு. ஸோ நம்ம என்ன தான் வந்து எல்லாம் ரெடிமேட் வாங்கினாலும் அது எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து எல்லாத்துலேயும் வந்து டோரில் வந்து லாக் ஃபிக்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து கார்பெண்டர் கண்டிப்பாக தேவைப்படுவார். ஸோ இதெல்லாமே வந்து அவங்களோட கூலி பார்த்திங்க அப்படின்னா ஒரு 45,000 ரூபா வரைக்கும் நமக்கு வந்துடும். அடுத்து வந்து tile labour. So tile labour பார்த்திங்க அப்படின்னா நமக்கு டோட்டலாக வந்து ஒரு 1600 ஸ்கொயர் ஃபீட் வந்து டைல்ஸ் வந்து லே பண்ண வேண்டியது. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 20 ரூபாய்னு போட்டிங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 32,000 ரூபா நமக்கு வந்து செலவாயிரும். அடுத்து வந்து கிரைனைட்டு. ஸோ டைல்ஸ் ஒட்டுற ரேட்லேயே வந்து கிரைனைட் ஒட்ட மாட்டாங்க. ஸோ 150 ரூபா, 150 ஸ்கொயர் ஃபீட்டு 80 ரூபாய்க்கு ஒட்டுறாங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 12,000 ரூபா வந்து செலவாயிரும். அப்போ அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து நம்ம ஏதாவது ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு லேபருக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு 20 ரூபாயிலேருந்து 25 ரூபா வந்து நமக்கு லேபருக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து தேவைப்படும். ஸோ இதெல்லாத்தையும் டோட்டல் பண்ணிங்க அப்படின்னா ஒரு 7,04,000 ரூபா வந்து நமக்கு வருது. ஸோ அப்போது நமக்கு வந்து மெட்டீரியலோட காஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 13 லட்சம், இதுக்கு வந்து ஒரு 7 லட்சம். அப்போ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 லட்ச ரூபா வரைக்கும் நமக்கு வந்து செலவாயிருது. அப்போது டோட்டலாக வந்து ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் செய்யறதுக்கு வந்து நம்ம ஒரு 20 லட்ச ரூபா வந்து நமக்கு தேவைப்படும். அப்போது ஒரு பர் ஸ்கொயர் ஃபீட்டுன்னு பார்த்திங்க அப்படின்னா 2000 ரூபா வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து தேவைப்படுது. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு மெட்டீரியலை பேஸ் பண்ணி நமக்கு என்ன ஆகுது, நமக்கு மாறுது. ஓகேங்களா? ஸோ ஒரு மெட்டீரியல் வந்து நமக்கு லோ குவாலிட்டியில் போடுறோம் அப்படின்னா கொஞ்சம் இதோட ப்ரைஸஸ்லாம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நமக்கு ப்ரைஸ் வந்து கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து இதை விட அதிகமான குவாலிட்டியோ இல்லை அதை விட அதிகமான அமௌண்ட்டில் வந்து செய்கிறீங்க அப்படின்னா இந்த ப்ரைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகும். ஸோ அடுத்தது வந்து இது மட்டுமே தான் வந்து செலவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. ஸோ இதை விட செலவு வந்து அதிகமாக வரும். என்னென்ன வரும் அப்படின்னா சம்பு வரும். ஸோ சம்பு அப்படிங்கிறது தண்ணி தொட்டி கிட்டத்தட்ட வந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் நமக்கு தண்ணி தொட்டி மட்டும் வந்துடும்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செப்டிக் டேங்க்கு. ஸோ செப்டிக் டேங்க் பொறுத்த வரைக்கும் ஒரு 80,000 ரூபாய்க்கு வந்து நம்ம செப்டிக் டேங்க் வந்து கட்டலாம். அடுத்து வந்து அப்ரூவல் ப்ராசஸுக்கு வந்து ஒரு 70,000 ரூபா வந்து செலவாயிரும் ஒரு 1000 Sq.ft வீட்டுக்கு. அடுத்து வந்து காம்பவுண்டெல்லாம் வந்து கட்டுறீங்க அப்படின்னா ஒரு 45,000 ரூபாயிலேருந்து 50,000 ரூபா வரைக்கும் அது வந்து செலவாகும். அடுத்தது வந்து கேட்டு, அதுக்கப்புறம் பார்க்கிங் டைல்ஸு இதெல்லாமே போடுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து அதுக்கு வந்து ஒரு 20-25 ரூபா வரைக்கும் நமக்கு செலவாயிரும். ஸோ இப்போ இதெல்லாமே டோட்டல் பண்ணிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 2லேருந்து 3 லட்ச ரூபா வரைக்கும் நமக்கு எக்ஸ்ட்ரா வந்துடும். அப்போது நமக்கு வந்து டோட்டலாக வந்து ஒரு 23 லட்ச ரூபா இருந்ததுனா தான் வந்து நம்ம ஒரு 1000 Sq.ft வீட்டை முழுமையாக வந்து கட்டி முடிக்க முடியும். ஸோ இது வந்து அப்போ ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 2300 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து வந்துடும். ஸோ இதுதான் வந்து இந்த 2026ல் இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியலோட ப்ரைஸஸும் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஜினியர் ப்ராஃபிட் இல்லையா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஸோ இன்ஜினியரிங் ப்ராஃபிட் பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாத்துலேயுமே இன்க்ளூட் ஆயிரும். அதாவது இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் லேபர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த 4,50,000 ரூபா நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் லேபருக்கு வந்து நம்ம கொடுக்க மாட்டோம். ஸோ இதிலிருந்து கொஞ்சம் அமௌண்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா மிச்சமாகும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு மெட்டீரியலோட ப்ரைஸஸும். ஸோ மெட்டீரியலோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா சிமெண்ட்டு வந்து 310 ரூபா வந்து நம்ம போட்டிருக்கோம். ஆனால் வந்து ஒரு இன்ஜினியருக்கு கிடைக்கிறது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 300 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து கொடுப்பாங்க. அப்போ 500 மூட்டை அப்படிங்கிறப்போ உங்களுக்கு இதில் ஒரு 5000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபா நமக்கு மிச்சமாகும். அதே மாதிரி தான் ஸ்டீலு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து அதிகமான சைட்டு போகிறதுனால அதிகமாக கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ் வந்து வாங்குறதுனால ஸோ அவங்களுக்கு வந்து இந்த ப்ரைஸஸ்லாம் வந்து கம்மியாகும். ஸோ அதிலிருந்து வர ப்ராஃபிட் தான். ஸோ அப்போ டோட்டலாக வந்து இந்த 23 லட்ச ரூபாயிலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 5% வரைக்கும் வந்து நமக்கு மிச்சமாகும். அந்த 5%லேருந்து 10% தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்ஜினியரோட ப்ராஃபிட்டு. ஸோ இது வந்து இன்ஜினியர் ப்ராஃபிட் தனியாக இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த அப்ரூவல் வந்து ஒரு 70,000 ரூபா போட்டிருக்கோம். அந்த 70,000 ரூபாயில வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் கட்டுற ஃபீஸ் போக இவர் வந்து அந்த பிளான் போட்டு கொடுக்குறது இதுக்கெல்லாம் வந்து அவரோட ஃபீஸ் வந்து அது உள்ள இன்க்ளூட் ஆகிருக்கும். ஸோ அதுவும் வந்து அவருக்கு ஒரு வருமானம் தான். ஸோ அப்போ இன்ஜினியர் ப்ராஃபிட் இல்லாமல் இல்லை, கண்டிப்பாக இன்ஜினியர் ப்ராஃபிட் இருக்கும். ஸோ உங்களுக்கு செலவாகிறது பார்த்திங்கன்னா 23 லட்ச ரூபா. ஸோ இன்ஜினியருக்கு அந்த ஒரு 5% வந்து 10%க்குள்ளே அவருக்கு லாபம் கிடைக்கும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.